ஃப்ரெண்ட்ஸ், ஜெயங்கொண்டம் போகிறதுக்கு ஒரு டென் கிலோமீட்டருக்கு முன்னாடி ஆண்டிமடம் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கிறேங்க. இப்போ கஸ்டமர் ஒரு எட்டு கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிராமத்துலேருந்து வராரு. அதன் பிறகு போய் ஐடி பண்ணிட்டு நம்ம நம்மளுடைய வீட்டுக்கு கிளம்ப தான் டைம் கிடச்சா ஜெயங்கொண்டம் போய் அங்கே கங்கை கொண்ட சோழபுரம் அந்த சிவன் ஆலயத்தை நம்ம தரிசனம் செய்யலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது, நம்ம போல் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட நபராக இருக்கட்டும், சொரியாசிஸால் பாதிக்கப்பட்ட நபர்களாகட்டும், யா எந்த ஒரு தோல் நோய்க்காக இருந்தாலும் கடும் பத்தியம் பார்க்கப்பட்டு வருகிறது. அது மருத்துவ ரீதியாகவும் நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி வ வழிமுறைகளிலும் அக்கம் பக்கம் உள்ளவர்களாகட்டும், ஏன் நம்மளுடைய அனுபவ தகவல்கள், நம்ம புளிப்பு சாப்பிடும் போது நமக்கு நான்வெஜ் சாப்பிடும் போது பாதிப்பு அதிகரிக்குது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம இன்றைய காலகட்டத்தில் அதை முழுமையாக தவிர்க்கிறதுங்கிறது ஒரு மனநோயாக மாறிட்டு இருக்குது. இன்னொன்று ஊட்டச்சத்து குறைபாடாகவும் மாறிட்டு இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணும், அதுக்கான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பத்து நிமிடம் ஒரு காணொலி. தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம காணொலிக்குள்ளார போகலாம். நான் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் கடும் பத்தியத்தை வந்து கடைபிடிப்பேன். மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நான் வெளியே என்னாச்சும் மூவிஸ் பார்க்க போகிறேன் அல்லது ஒரு கோவில் குளம் போகிறேன் அப்படின்னா நான் கம்பல்சரி கிடச்சா ஒரு வாய்ப்புன்னு சொல்லி வெளி ஃபுட்டை வெளுத்து கட்டிடுவேன். ஆனால் இப்போ நான் கொஞ்சம் வெளியே வேலைக்கு போகிறதுனால ஒரு ஐம்பது சதவீதம் வீட்டு உணவு, ஐம்பது சதவீதம் வெளி உணவு. இப்போ கூட பாருங்கள், நான் வந்து புளி சோறு தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். புளியோதரை, அதாவது எங்கள் சைடு இது கட்டிச்சோறு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோங்க. இது கூட இன்னமுமே நான் வந்து வெண்புளிக்காக இது சாப்பிடக்கூடாத அப்படின்னு சொல்லி ஓவராக நான் பயந்து இதை வந்து முழுமையாக விடுவேனா அப்படின்னு பார்த்திங்கன்னா கிடையாது. நான் எப்போ ஒரு கோவில் குளம் போனாலும் வாழை இலையில் நம்ம கட்டிச்சோறு சாதம் வச்சு கட்டிக்கிட்டு போய் மறுதினம் காலையில் குளித்து முடிச்சுட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு மொதல் சாப்பிட்ற ஃபுட்டே இது தாங்க, புளிச்சோறு தாங்க. அதேமாரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் யாருக்காச்சும் வளகாப்பு வைக்கிறாங்க அப்படின்னா கம்பல்சரி போய் மூக்க முட்டை நல்லா ஆசை தீர ஏழு வகையான உணவுகளையும் சாப்பிட்ருவேன். வளகாப்பில் ஒரு பக்கம் புளிசோறு தான் மெயினு, அதை சேர்த்து அதிகமாக வாங்கிக்குவேன். அடுத்தது லெமன் சாதம் வரும், அடுத்தது தயிர் சாதம் வரும், அடுத்து புதினா சாதம் வரும், இவ்வளோ அதுமாதிரி வெஜிடபிள் பிரியாணி, வெங்காய பச்சடி, ஓகேங்களா, தயிர் பச்சடி, அதை கூட விட்டு வைக்க மாட்டேன். அந்த ஒரு நாள் என்றைக்கடா வளகாப்பு யாராவது வீட்டில் வராதான்னு நான் வந்து வெறி கொண்டு காத்துட்ருப்பேன். மற்றபடி வீட்டில் நம்ம வந்து வீட்டில் பிள்ளைங்களுக்கு வந்து தயிர் சாதம் வந்து வீட்டில் சமைப்பாங்க. கொஞ்சம் ஒவ்வொரு டைமு ரொம்ப முடியலைங்கிற பட்சத்தில் அந்த குக் பண்ணி நான் வந்து எடுத்துக்குவேன். ஓகேங்களா? அதாவது குக் பண்ணும்போது குட் பேக்டீரியா ஒரு பாதி குறைஞ்சிரும். ரொம்ப புளிச்சு நம்ம கடை மோராக பயன்படுத்துனா ப்ராப்ளம். வீட்டு மோர் பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பால் வாங்கி நீங்களே துவையும் வச்சு துவையும் போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப புளிக்காமல் மோரோ தயிரோ பயன்படுத்தணும். இது வெய்ய காலத்தில் உடல் குளிர்ச்சியாகவும் வச்சுக்கும். சாப்பிட்ட மாரி மனசை ஒரு திருப்தி பண்ணும். ஏன்னா புளி சம்மந்தப்பட்ட புளிப்பு சம்மந்தப்பட்ட அடிக்ட் ஆகிறவங்களுக்கு இந்த தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பாக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கட்டிச்சோறு முதன்மை, ரெண்டாவது தயிர் சாதம் பிடிக்கும், எலுமிச்சை சாதமும் பிடிக்கும், மெயினாக மீன் பிடிக்கும். ஆனால் இது அத்தனையுமே நான் வந்து அடிக்கடிக்கு சாப்பிட மாட்டேன். ஆனால் வாய்ப்பு கிடைக்கும் போது அன்னைக்கே கூட ஒரு ரெண்டு டைம் ரெண்டு உணவாக இன்றைக்கி புளிப்பு சாதமும் கிடச்சிச்சு மீனும் கிடச்சிச்சின்னா நினைப்பேன், ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க மேலும் இன்னொரு தப்பு இன்றைக்கி செய்யக்கூடாதுன்னு. ஆனால் நம்ம கிடச்சதை ஒரு வாய்ப்பு தானே, ஓசியில் கிடைக்குதே அப்படின்னு அதெல்லாம் பார்க்காம அதை கடந்துட்டு சாப்பிட்ருவேன். ஓகேங்களா? அதேமாதிரி என்னுடைய கோட்பாடு, நான் பயந்து பயந்து எந்த ஒரு உணவும் எடுக்க மாட்டேங்க. ஆரம்ப கட்டத்தில் எடுத்தேன், ஐயோ இதை சாப்பிட்டா பரவிடுமா, இதில் புளிப்பு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டு வீக்காக இருக்கிறேன். பத்தியம் இருக்கிற வ வரைக்கும் தான் எனக்கு பரவிட்டு இருந்துச்சு வெண்புள்ளி. ஓகேங்களா? பத்தியத்தை கைவிட்டேன், எனக்கு பரவத்தை ஸ்டாப் ஆனிச்சு, கூட மருத்துவத்தையும் நான் விட்டுட்டேன். அப்போ தான் எனக்கு ஒரு புரிதல் வந்துச்சு, நாம் தான் வந்து மன ரீதியாக தான் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி. இது அத்தனை பேர்த்துக்கும் பொருந்துமானா வாய்ப்பு குறைவு தான். நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிற வரைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எதனால் வெண்புள்ளி வந்திருக்கும், எதனாலலாம் பரவும்னு கண்டறிஞ்சு அதை சரி பண்ணும். ஒரு சில ஃபுட்டு தான் முழுமையாக கண்ட்ரோல் படுத்தும், குணமாக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது ரீசன் கிடையாது. உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பாதிப்பு பொறுத்து, உங்களுக்கு வந்து மன அழுத்தத்தினால தான் வந்திருக்குது இது, அது ஒரு ஹார்மோன் சேஞ்சு தான் அப்படின்னா உங்களுக்கு ஃபுட்டு வந்து நீங்கள் டயட் பண்ணி நீங்கள் வந்து கண்ட்ரோல் படுத்துறதுங்கிறதோ குணமாக்குறதோ சாத்தியம் கிடையாது. உங்கள் மனசை கோபப்படுத்தாமல் இலகாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் அதுக்கான பயிற்சிகள், யோகா, நல்ல உறக்கம் மேற்கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை சார்ந்த பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும்போது தான் ரிசல்ட்டாக மாறும். அடுத்ததாக கணையம் பாதிச்சு. ஓகேங்களா? மன அழுத்தம் வந்துட்டாவே இது ஒரு பக்கம் கேட்டகரியில் ஒழுங்காக பசிக்காது, தூக்கம் வராது, இந்த கவலை தான் அடுத்து டேரெக்டாக கணையத்தை வந்து பாதிப்புக்குள்ளாகும். அது கரெக்டாக இன்சுலின் சுரக்க வைக்காது. இதுவுமே ஆட்டோ இம்யூனிட்டி டிசார்டரை இன்னும் மேலும் ஊக்க வைக்கும். இன்னொன்று, நம்ம உடல் கழிவுகளை வெளியேற்றாது, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தாது, பசிக்கவே விடாது, எங்கே போய் ஜீரண சக்தி அதிகப்படுத்தும்? அப்போ உடம்பு கெட்டு போயிடுது. இன்னொருத்தருக்கு மருந்து மாத்திரைன்னு போய் அதுக்கு வந்து அதோடைய சைடு எஃபெக்டில் ஒயிட் பேச்சஸ் வரும். இப்போ ஒரு சில வியாதிக்குங்கும் போது உங்களுக்கு அதுக்கான ஒரு பத்திய முறைகளும் இருக்கணும். அந்த பத்திய முறைகளை கடைபிடிக்கும் போது இதுக்கான ஊட்டச்சத்து தோலுக்கு இல்லாமையும் போயிடும். இதுமாரி எவ்வளோ விடயங்கள் இருக்குது. விஷப்பூச்சி கடித்து பிளட்டு நஞ்சாகி அதுக்கு ஒரு சில உணவுகள் வந்து ஆகாது. பிப்பரிப்பு சார்ந்த உணவுகள்லாம் அதுக்கு ஆகாது. உங்களை அந்த பூரான், பூச்சி, தேள், குளவி இதுமாரி கடிச்சிங்களுக்கு பிளட்டு நஞ்சாகிறவங்களுக்கு அது வேறு மாரி கேட்டகரியில் ஃபுட்டு வரும். நோய் வாய்ப்பட்டவங்களுக்கும் வேறு மாரி கேட்டகரியில் ஃபுட்டு வரும். இதில் சிறு பிள்ளைங்க, வயதானவங்க, கருவுற்ற பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டக்கூடிய பெண்கள், இதுமாரி ஒவ்வொருத்தருக்கும் உணவு முறைகளும் நம்ம மாற்றி தான் கட்டமைச்சு நம்ம கொடுத்துட்டு வரோங்க.
இதில் நம்மளுடைய உள்ளுக்கான ஹெர்பல், அதாவது துவர்ப்பு சக்தியை தூண்டப்படக்கூடிய நம்ம தாத்தா பாட்டி வீட்டு வைத்திய முறையை நம்ம இன்றைக்கி ஃபார்முலா சொல்லி தந்துட்டு வராங்க. ஏன்னா பயம் இல்லாமல் நீங்கள் எடுக்கணும். நாளை பின்ன இது வந்து உங்களுக்கு பணமும் இல்லாமல் பக்க விளைவும் இல்லாமல் ஒரு குணமாக்குது அப்படிங்கும் போது இதை விடாமல் எடுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் குழந்தைகள், கருவுற்ற பெண்கள், குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டக்கூடிய பெண்கள் உட்பட முதியோர்கள் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். நோய்வாய்ப்பட்டீங்க மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கணும். கருவுற்ற பெண்களோ அல்லது தாய்ப்பால் புகட்டக்கூடிய தாய்மார்களோ கூட நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்மூடித்தனமாக நம்ம இதை எடுத்துக்கிட்டு இது அளவுக்கு மீறி போனாலும் எதுவுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இது கூட மற்ற ஒரு இன உணவுகள் எடுக்கிறது இன்றைக்கெல்லாம் கலப்படமான உணவுகள் எல்லாமே கெமிக்கல் உணவுகள், அதோடைய சைடு எஃபெக்டில் ஃபுட் பாய்சன் ஆகும். அதனால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நம்ம எந்த அளவு எடுக்கணும், எவ்வளோ நிமிடம் கேப் விட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கணும். ஓகேங்களா? அந்த வகையில் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளியே வேலைக்கு போகிறேன். வெளி ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சுற்றுலா இதுமாரி போகிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எங்கன்னா வெளியே போகிறேன்னா அப்போ வந்து பயம் இல்லாமல் ரெண்டு நேரம் மூணு நேரம் கூட சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போ வேலைக்கு அடிக்கடிக்கு போகிறதுனால நான் வீட்டில் காலையில் கஞ்சி சாதம் குடிச்சிடுவேன். மதியத்துக்கு வந்து சாப்பாடு என்னாச்சும் தாளித்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒரு நாள் எலுமிச்சாறு, ஒரு நாள் வந்து கருவேப்பிலை சோறு தாளிச்சிக்குவேன். அதுமாதிரி நான் என்னென்ன வீட்டில் இருக்குதோ அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்குவேன். இதில் வெண்புள்ளிக்கு ஆகுது ஆகலை அப்படி பார்க்க மாட்டேன். வெளியே ஹோட்டலில் சாப்பிட்றது தான் ரொம்ப வீரியமானது, வெண்புள்ளி பரப்பி விட்டுரும். அதில் குறிப்பாக இட்லி தோசை. நான் வெளியே போய் இட்லி தோசை வந்து மதுரையில் ஒரு டைம் சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னா இட்லி அப்படியே பஞ்சு மாரி இருந்துச்சுங்க, மல்லிகைப்பூ மாரி இருக்கணும், குஷ்பு இட்லி மாரி அது இதுன்னு சொல்லி இந்த வினிகரு, சோடா பதிகம் போடுறது, ரொம்ப மாவு புளிக்க வைக்கிறது, மைதா மாவையும் அதிலே வேறு கலந்து விடுவாங்க, தோசை உடையக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளோ விடயங்களை வந்து அதில் வந்து ஒரு சீட்டிங் இருக்குது. ஓகேங்களா? வெளியேங்கிறது அது வியாபாரத்துக்காக போகக்கூடியது. நம்மளோட நலனெல்லாம் இப்போ வந்து பார்க்குறதில்ல. மேலும் மேலும் நம்ம ஹோட்டலுக்கு வரணும்னு சொல்லி அதில் அஜினமோட்டோ, ஒரு சில ஃப்ரைட் ரைஸ் அது இதுமாரி அஜினமோட்டோ போடுவாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாய்சனு. ஓகேங்களா? ஏதோ ஒரு நாளைக்கு ஆசைக்காக சாப்பிட்ட பிரச்சனை இல்லை, அதை அடிக்ட் ஆகிக்கிறாங்கல்ல பல பேர், அதுக்காக அந்த அஜினமோட்டோவை பயன்படுத்துவாங்க. இன்னொன்று கலரு, கலர் கலராக அப்படியே இருக்கணும். சாதமாகட்டும், இந்த சிக்கனாகட்டும், கலர்களை வச்சு நம்மளை மயக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் சிக்கன் அடிக்டாக இருக்கிறீங்களா, இந்த பிரியாணிலேருந்து மீட் எடுக்க முடியல, சிக்கன் பிரியாணிலேருந்து ஃபிஷ்ஷு சாப்பிட்றீங்களா மீட் எடுக்க முடியல. நானே வந்து ஒரு மீன் விரும்பி தான். மீன் அப்படி தான். நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீன் சாப்பிட்டேன், கொஞ்சம் பரப்பி விட்டுருச்சு. இப்போ அது ஜிலேபி கொஞ்சம் அதிகமாகவும் சாப்பிட்டேன். வெளியும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், வெளியே ஃபுட்டும் சாப்பிட்றேன். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இட்லி தோசையும் எடுத்துக்கிட்டேன். எல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சிருச்சு, நல்லாவே பரப்பி விட்டுருச்சு. இருந்தாலும் பயம் கிடையாது. நம்ம தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு அதன் பிறகு வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்து அதை மறுபடி கட்டுப்படுத்திக்கி மறுபடியும் காணாமல் பண்ணிடுவேன். என்னென்னா உருவாக்குறது ஈஸி, அதை அழிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்படணும். அதில் மட்டும் நீங்கள் பயம் இல்லாமல் நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா எதையுமே வெற்றி காணலாம். இதில் நாம் வந்து நேற்று எனக்கு மெயினாக அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் புளி சாதம் கூட தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் நேற்று வந்து ஒரு நேரம் ஹோட்டலில் சாப்பிட்டேன். ஆனால் வாழ்க்கையை வெறுத்துட்டு விருதாச்சலத்தில் ஹோட்டலில் போய் நம்ம புரோட்டா, சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு புரோட்டா சாப்பிட்லாம், அதுவும் நைட் நான் சாப்பிட மாட்டேன் புரோட்டா, இருந்தாலும் இட்லி தோசையை வந்து சாப்பிட்டு கொஞ்சம் பாதிப்பு அதிகம் எனக்கு ஆகிறதுனால புரோட்டா கூட ஓகே கம்மியாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி புரோட்டா ஆர்டர் போட்டால் நான் புரோட்டா செய்யறதுக்கு லேட்டாக வந்துட்டாங்க. சரின்ட்டு ரைஸ் வந்து இருக்குதுனாங்க. சரி நாமளும் என்ன மட்டும் கடையில் உட்காந்துட்டு இருக்கிறது, ஏன்னா கடை அங்கே கம்மி தான், அதனால் சரி சாப்பிட்டு கிளம்பலான்னு சொல்லி ரைஸ் வாங்கிட்டேங்க. பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, முட்டைக்கோஸு மற்றும் மிளகாத்தூள், முட்டை இதுதாங்க. இதில் முட்டை போடாமல் நம்ம வந்து கூட சாப்பிட்லான்னு நினைக்கலாம். ஆனால் அந்த ஸ்மெல்லு, அந்த ரைஸோடைய டேஸ்ட்டை தூக்கிறது அந்த முட்டை தான். ஒரு நாள் தானே சாப்பிட்றேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேங்க. முட்டையே வேவலை, அப்போ எப்படி போய் முட்டைக்கோசு வேவுங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஆறு சாதத்தை போட்டு ஒட்டுக்காக வந்து குக் பண்ணி ஆறு பேர்த்துக்கு டேபிளில் கொண்டு வந்து வச்சாங்க. ஏன்னா சிட்டியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால் ஃபாஸ்ட்டாக வந்து ஃபுட்டை வந்து இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். இன்னொன்று ப்ராப்பராக வேவிக்க மாட்டாங்க, தேவையான மசாலாவும் போடல. வாழ்க்கையே வெறுத்துட்டேன். இதுக்கு மேலே ரைஸு எந்த தந்தை சாப்பிட்டா கூட எனக்கு அதை நினச்சாவே ரைஸ் மேலே இன்ட்ரெஸ்ட்டு போயிடும். ஓகேங்களா? இப்போ ரைஸ் வந்து நானுமே கூட எனக்கு ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வருவேன், சந்தியாவுக்கு வாங்கிட்டு வருவேன். அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சாப்பிட்றதுக்கு முடியாமல் மீதி வச்சுருவாங்க, அதை நான் சாப்பிட்ருவேன். ஆனால் எனக்குன்னு வாங்க மாட்டேன். வெளியே போகும்போது வேறு வழி இல்லை, நம்ம புரோட்டாவை கம்பேர் பண்ணும்போது இது ஓகேவா, இதை பார்க்கும்போது இட்லி ஓகேவா அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி மூணையும் சாப்பிட்டு மூணுலையுமே வெறுத்துட்டு மூணுமே எனக்கு வந்து செட் ஆகிறதுல பரப்பி விடுது.